பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா உக்ஸிமு பியௌமில் கியாமா. சதகல்லாஹுல் அஸீம் வ சதக ரசூலுன் நபியுல் கரீம் வ நஹ்னு அலா ஸாலிக மினஷ் ஷாஹிதீன வ ஷாக்கிரீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாத்தியம் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஷாபானுடைய மாதத்தின் ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீது அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக அழிவு நாளுக்கு எவ்வளோ அடையாளம் இருக்கின்றது? மிகப்பெரிய 10 அடையாளம் என்னென்னா, யாஜூஜ் மாஜூஜ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை, 10 அடையாளங்கள், பெரிய பெரிய அடையாளங்கள் இருக்கின்றது. இந்த அடையாளம்னா அதுவும் இருக்குது. அதே போல் இந்த உலக அழிவு நாள் வருவதற்கு ஒரு நாள் முன்பு வரை, ஒரு நாள் தான் இருக்குது, கியாமத்து வர்றதுக்கு ஒரு நாள் தான் இருக்குது அப்படின்னா, அதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொந்தத்திலிருந்து இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை இந்த உலகத்துடைய நிம்மதியை அதிகரிக்கும். இப்போ நிம்மதியே இல்லாத உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவு தான். சண்டை சச்சரவுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக அல்லாஹ் தாலா இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடைசி காலத்தில் அல்லாஹ் தாலா வர வைப்பான். ஆனால் இவர் வர்றதுக்குன்னு ஒரு 20 அடையாளம் இருக்குது. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த 20 அடையாளங்கள் காணப்பட்டால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். அந்த 20 அடையாளங்கள் இப்போ நடக்குதா இல்லையா எல்லாருமே என்ன செய்யணும், சற்று சிந்திக்க வேண்டும். ஹஜ்ஜத்துல் விதான சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த 20 அடையாளத்தை சொன்னாங்க. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மண்ணில் வருவதற்கு முன்பு ஃபஸ்ட்டு அடையாளம் என்னன்னா, தொழுகை வீணாக்கப்படும், பாழாக்கப்படும். தொழு யாரும் சரியான முறையில் தொழுவ மாட்டாங்க, தொழுகை நடக்காது. இது முதல்ல நடக்குதா இல்லையா உலகத்தில்? இந்த மாதிரி அதிகரித்தால் தொழுவக்கூடியவர்கள் அதிகமாக இருக்க மாட்டாங்க, தொழுதாலும் அந்த தொழுவு வீணாக இருக்கும். இரண்டாவது, மக்கள் வல்மா வல் ஹவா, இது மன இச்சையோடு தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பாங்க. தன்னுடைய மனசு எது சொல்தோ அதை தான் செய்வாங்க. குர்ஆன் ஹதீஸ் எல்லாமே புறந்தள்ளி விடுவார்கள். இப்போ இது உலகத்தில் நடக்குதா இல்லையா நீங்களே சற்று சிந்திக்க வேண்டும். மூன்றாவது அடையாளங்கள், பணக்காரர்கள் கண்ணியப்படுத்தப்படுவார்கள், ஏழைகள் புறக்கணிக்கப்படுவார்கள். இது மூன்றாவது அடையாளம். எங்கே யார்கிட்ட பணம் இருக்குதோ அவங்க தான் மரியாதை. பணம் இல்லாதவங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் இந்த உலகத்தில் இருக்காது. நான்காவது வயசத்தகுல் காதிப், ஐந்தாவது வயுகதிபு சாதிக்.
உண்மையா பேசக்கூடியவர்கள், நியாயமா நீதியா நீதமான முறையில் நடக்கக்கூடியவர்கள் பொய் என்று சொல்வார்கள். யார் உண்மையை சொல்கிறாங்களோ, உண்மையை பேசுகிறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க? மக்கள் பொய் சொல்கிற மாதிரி அப்படின்றவங்க. யார் பொய் சொல்கிறாங்களோ அவர்களை கொண்டாடுவார்கள், அவர்களை உண்மையாக்குவார்கள். இன்னைக்கு பொய்க்கு தான் காலம் உலகத்தில். இது மாதிரி நடந்தால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள் என்று. ஆறாவது அடையாளம், மோசடிக்காரர்களை நம்புவார்கள் மக்கள். யார் மோசடி செய்கின்றார்களோ பணத்திலோ அல்ல பொருளாதாரத்திலோ பதவியிலோ அவர்களை மக்கள் என்ன செய்வாங்க? நம்புவார்கள். சமீபத்தில் எது ஏதோ என்ன ஆகுது, இவரெல்லாம் ஆட்சி ஆளலாம், இவரெல்லாம் ஆட்சிக்கு வருவார், மக்கள் ஏதோ ஏதோ பேசிக்கிறாங்க. நான் மிகைப்படுத்தி பேசல, அடையாளங்கள் இருக்குது. எங்கேயும் இருக்க வேண்டியவங்க. நான் நிம்மதியாக ஒருத்தர் எழுதிக்கிறான் நேற்று பார்த்த எங்கேயோ விளம்பரத்தில், 26 மக்கள் நிம்மதியாக இருப்பாங்க தமிழ்நாடு மக்கள். அப்போ எந்த அளவுக்கு மக்கள் வந்து யாரை நம்புகிறாங்க? தகுதி இல்லாதவங்க நம்புகிறாங்க. மோசடி செய்கிறவங்க என்ன செய்கிறாங்க? மக்கள் நம்புகிறாங்க. ஏழாவது, நம்பிக்கையாளர்களை மக்கள் நம்ப மாட்டாங்க. உண்மையான நம்பிக்கையாக இருக்கிறாங்களா அவங்கள நம்ப மாட்டாங்க, மோசடி செய்கிறவர்களை நம்புவார்கள். இவர் தான் நல்லா நம்மளுக்கு நல்லா உறுதுணையாக இருப்பார், கடைசி வரைக்கும் கைவிட மாட்டாங்க, இவர்கிட்ட கொடுத்தா பொருள் அப்படியே இருக்கும், பேச்சில் சுத்தமாக இருக்குது அப்படின்னு யார் இருக்கின்றார்களோ அவர்களை நம்ப மாட்டார்கள். எட்டாவது, வயதபுல் இஸ்லாம் வயம் இஸ்முஹு, இஸ்லாம் சென்றுவிடும். இஸ்லாம் எல்லாரும் மனசுலேருந்து என்ன ஆகும்? தீன் போயிடும். இஸ்லாம் வயமகா இஸ்முஹு, பேர்கள் மட்டும் பேர் தாங்கி இஸ்லாமியர்களாக தான் இருப்பார்கள். எட்டாவது அடையாளம். இன்னைக்கு இருக்கிறாங்க இல்லையா, உலகத்தில் நடக்குதா இல்லையா? அது பேருக்கு முஸ்லீம் அவ்வளோதான், வேற எதுவும் அமல் கமல் எதுவுமே இருக்காது. ஒன்பதாவது, வயதபுல் குர்ஆன் வயபகா சஃபு, குர்ஆன் சென்றுவிடும் மனதிலிருந்து. தூய்மையான மனதிலிருந்து குர்ஆனை ஓத மாட்டாங்க. குர்ஆனுடைய எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். குர்ஆன் நேற்று கூட ஒருத்தர் வந்து குர்ஆனை வாங்கி கொடுத்தார். நேற்று முதல் நேற்று நினைக்கிறேன். என்ன அவர் இஸ்லாத்துக்கு வந்தவர் தான், இங்கே தான் இருக்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் பள்ளிக்கு வந்ததே இல்லை. குர்ஆன் வாங்கி கொடுத்தீங்கன்னா அங்கே செய்ய போகிறீங்க? குர்ஆன் வாங்கி கொடுக்குறது ஆள் இருக்கிறாங்க, குர்ஆன் ஓதுறதுக்கு தான் ஆள் கம்மியாக இருக்கிறாங்க. கரெக்டாக இல்லையா? குர்ஆனுடைய எழுத்துக்கள் மிச்சமாக இருக்கும். ஆனால் குர்ஆனுடைய உண்மையான அது என்ன செய்யணும், அதனுடைய கடமைக்கு என்ன செய்யணும், குர்ஆன்னா என்ன அப்படின்னு நம்ம மனசில் இருக்காது.
வயத்தகல்லமு ஃபின்னாஸ், யாரெல்லாம் பேசாதவர்களெல்லாம் பேசுவாங்க. 10வது அடையாளம், பேசாதவர்கள் கூட வாய் திறந்து பேசுவார்கள். அப்படின்னா மார்க்கத்தை பற்றி தெரியாதவர்கள் மார்க்கத்தை பற்றி பேசுவாங்க. அந்த சட்டம் இந்த சட்டம் இது ஃபர்லு சுன்னத்து, ஃபர்லு வாஜிப் சுன்னத்து நஃபீல் முஸ்தஹப், இதை பற்றி தெரியாதவங்க என்ன செய்வாங்க? முஸ்தஹாபை ஃபர்லுன்னு சொல்லுவாங்க, ஃபர்லை முஸ்தஹாபு நஃபீல் என்று சொல்வார்கள். இதுதான் நடக்குது. மார்க்க தீர்ப்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் அதிகரித்து விடுவார்கள். 10வது இந்த மாதிரி அதிகரித்தால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை சமீபத்தில் இருக்கின்றது. சர்ச்சுகள் கோவில்களைப் போல, 16வது, சர்ச்சுகள் கோயில்களைப் போல பள்ளிவாசல்களை அலங்கரிப்பார்கள். இன்னைக்கு அது மாதிரி நடக்குதா இல்லையா? எத்தனையோ பள்ளிவாசல் நம்ம போகிறோம், எத்தனை எல்லா ஊர்லேயும் இருக்குது. இங்கேன்றதுல பார்த்தா பள்ளியான்னு சொல்லி நினைப்போம். கோடி கணக்கில் செலவு பண்ணி போட்டா போட்டி போட்டு என்ன செய்வாங்க? செலவு செய்ய காமிப்பாங்க. அவங்க என்ன கட்டுறது, அவங்களோட நான் நல்லா கட்டுறேன். அதுக்கு 12வது அடையாளம், அந்த அலங்கரிப்பாங்க, அங்கே மக்கள் இருப்பாங்க தொழுவ. 12வது அடையாளங்கள், மஸ்ஜிதுகளில் மக்கள் இருப்பாங்க, யாருடைய மனங்கள் ஒன்றுபடாது, யாருடைய மனங்கள் ஒன்றுபடாது. 13வது, பெண்களுடன் நேரடியாக பேசக்கூடிய ஒரு காலம் வந்துடும். அது மாதிரி நடக்குதா இல்லையா? எல்லா ஆண்களும் பெண்கள்கிட்ட நேரடியாக பேசுவாங்க. 14வது, ஆண்களை ஆண்கள் திருமணம் செய்து கொள்வார்கள், பெண்களை பெண்கள் திருமணம் செய்து கொள்வார்கள். ஓரின சேர்க்கை. சில நாடுகளில் இதுக்கு அனுமதி கொடுத்துக்கிறாங்க. சில நாடுகளில் இதுக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். இதுவும் நடக்கும். 15வது, வாலிப பெண்களை பலாத்காரம் செய்வது போல், வாலிப பெண்களுக்கு எப்படி பலாத்காரம் செய்கின்றார்களோ அதே போல் குழந்தைகளும் என்ன செய்ய வல்லுறவு செய்யப்பட்டு அவர்களை கொலை செய்யப்படுவார்கள். இது நடக்குதா இல்லையா? 16வது, மக்கள் ஹஜ் செய்வார்கள். ஹஜ்ஜை ஒரு வியாபாரம் ஆக்கிடுவாங்க. செல்வந்தர்கள் ஹஜ்ஜுக்கு அழைச்சிட்டு போவாங்க. ஹஜ் என்பது ஒரு வியாபாரமாக மாறிடும். இப்போ கண்டிப்பாக நடந்துட்டே இருக்குது. யார் தான் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, யார் தான் ஹஜ்ஜுக்கு போகல, இப்போ எதுக்கு போகிறாரு எதுவுமே தெரியல. கேட்டால் நான் ஹாஜி, அவ்வளோதான். 2 லட்சம் 2 லட்சத்தில் ஹஜ்ஜுக்கு போகிற இது இன்னைக்கு 10 லட்சம் ஆக்கிட்டாங்க, வியாபாரம் ஆயிடுச்சு. 17வது, மக்கள் ஹஜ்ஜை என்ன செய்வாங்க? 17வது, செல்வந்தர்கள் தன்னுடைய அரசர்கள், நாட்டை ஆளக்கூடியவர்கள், செல்வந்தர்கள், விஐபிகள் பேருக்காக ஹஜ்ஜி செய்து என்ன செய்வாங்க? ஹாஜி என்று பதிவு செய்வாங்க. 18வது, ஹஜ்ஜில் வந்து ஏழைகள் என்ன செய்வாங்க? யாசகம் கேட்பாங்க. நான் கூட ஹஜ்ஜு உம்ரா போயிருக்கிறேன். மக்கள் அங்கே வந்து யாசகம் கேட்டதாக பார்க்கல. ஆனால் எந்த ஒரு முறையில் கேட்டுக்கலாம். என்ன செய்வாங்க? கையேந்துவாங்க. அந்த மாதிரி நிலைமை வரும். ஹஜ்ஜில் போய் என்ன செய்ய, கையேந்துவாங்க மக்கள்கிட்ட. இந்த மாதிரி நடந்தால் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்தார்கள் அப்படின்னு. பொய் பிரச்சாரம் அதிகமாகிடும், வதந்திகள். 19வது, பொய் பிரச்சாரம் அதிகமாக. ஒரு சின்ன பொய் தான் இருக்கும், சின்னதாக தான் இருக்கும், அது பெருசாகி என்ன செய்யும்? வதந்தியாக பரவிடும். 20வது முக்கியமான அடையாளம், பெண்கள் வியாபாரம் செய்வார்கள், வியாபாரத்தில் ஈடுபடுவார்கள். அல்லது பெண்கள் தன் கணவருடன் பார்ட்னர் இருப்பாங்க. அல்லது பெண்களே மிகப்பெரிய வியாபாரம், கணவருக்கு நிகராக என்ன செய்வாங்க? வியாபாரம் செய்வாங்க. இந்த 20 அடையாளத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வாயிலாக சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கின்றார்கள். இந்த 20 அடையாளங்கள் எப்போ நடந்து முடிஞ்சுதோ அப்போ இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தால் இந்த உலகத்தில் என்ன செய்யும்? நிம்மதியே, எல்லாரும் நிம்மதியாக வாழ்வார்கள். அதற்கு பிறகு ஏராளமான அடையாளங்கள் நிகழும். அதற்கு பிறகு தான் கியாமத் வரும். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நிலையில் கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானுங்க. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.